வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் எழுபது, செல்வந்தர் மீது வெறுப்பு ஏன் என்பது தலைப்பு. செல்வத்தை முதலாக வைத்து வாழ்வோர் சீர்கண்டு பொறுமையின்றி ஏழை மக்கள் செல்வர்களை வெறுப்போடு நோக்கும் போக்கு சிறிதேனும் சரியல்ல. இந்நிலைக்கு செல்வர்களில் ஒருவருமே பொறுப்பாகார். முன் சென்ற பல ஆயிரம் ஆண்டுகளாய் இந்த செல்வத்தை முதல் வைத்து வாழ் வழக்கம் சிறப்பென்று மதிக்கப்பட்டுள்ளது அன்றோ. அருட்தந்தை, சாமானிய மக்கள், ஏழை மக்கள் ஏன் செல்வர்களைக் கண்டு வெறுப்பு கொள்ள வேண்டும்? அவர்கள் வசதியாக வாழ்வதை பார்த்து இங்கே மனம் பொறுக்காமல் புழுங்க வேண்டும். இது கொஞ்சம் கூட சரியல்ல என்கிறார்கள். என்ன காரணம்? கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் இந்த உண்மை நமக்கே எளிதாக புரியும். இன்றைக்கு செல்வந்தர்களாக இருப்பவர்கள் சட்டத்துக்கு புறம்பாக எந்த செல்வத்தையும் சேர்த்து விடவில்லையே. இன்னும் சொல்லப்போனால் பல ஆயிரம் ஆண்டுகளாக மனிதகுலத்தில் செல்வத்தை முதலாக வைத்து வாழுகின்ற வழக்கம் சிறப்புடையது என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றல்லவா? அப்படி இருக்கும் பொழுது செல்வந்தர்களை நாம் எப்படி குறை சொல்ல முடியும்? இன்னும் சொல்ல போனால் சமுதாயம் செல்வத்தை மதிப்பதன் காரணமாகத்தானே மக்கள் அனைவரும் செல்வத்தின் பின் ஓடுகிறோம். சரியோ தவறோ, செல்வத்தை குவித்து விட வேண்டும் என மக்கள் துடிப்பது ஏன்? அது உயர்வாக மதிக்கப்படுவதால். அப்படி மனிதகுலமே செல்வத்திற்கு மதிப்பு கொடுக்கும் பொழுது செல்வந்தர்களை மட்டும் வெறுத்து நோக்குவது ஒரு சிறிதும் சரியாகாது. அதற்கு பதிலாக இன்றைக்கு மனிதர்கள் அறிவில் உயர்ந்து வருகின்ற விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற இக்காலத்தில் நாம் எப்படி சிந்திக்க வேண்டும்? இன்றைக்கு செல்வந்தர்களாக இருப்பவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்வோம். ஆனால் இன்றைக்கு செல்வத்திற்கு சமுதாயம் கொடுக்கின்ற இந்த அதிகப்படியான மதிப்பை உடனே கைவிடுவோம். பண்புகளை மதிக்கத் தொடங்குவோம். பண்புள்ள நல்ல சமுதாயம் மலர அதுவே சிறந்த வழியாகும். நன்றி. வாழ்க வளமுடன்.